Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். எந்த சூழ்நிலையில இருந்தாலும், எந்த நெருக்கத்தில் இருந்தாலும், எந்த விதமான கட்டுகள் இருந்தாலும் ஆண்டவர் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்க. எத்தனையோ நேரங்களிலே நம் மரணத்துக்கு நேராய் நம் நடந்திருக்கிறோம் இல்லையா? நம்மையே தற்கொலைக்கு நேராக நம்ம யோசித்து இருக்கோம் இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில நெருக்கம், வேதனை, அவமானம் ஏதாவது நடக்கும் பொழுது நம்மளை செத்து போயிட்டா என்ன அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணி இருக்கிறோம் இல்லை? அதுல இருந்தெல்லாம் ஆண்டவர் நம்மளை காப்பாத்தி இருக்கிறாருல்ல. அதுல காப்பாத்தினாரு, அதுல தப்பு வைத்தவர் இன்னையும் தப்பு வைப்பார், இனி மேலும் தப்பு வைப்பார். ஹல்லேலூயா. வாசிக்கலாமா? 2 கொரிந்தியர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல பவுல் சொல்லுகிறான். வாசிங்க
அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம்.
பாருங்களேன். ஆண்டவர் என்ன பண்ணாராம்? நம்மளை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிப்பார், இன்னும் தப்புவிப்பார். ஆமென். எப்பொழுதும் தப்புவிப்பார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நீ கஷ்டப்படு, நீ வேதனைப்படு, நீ பண்ண பாவத்துக்கு இதுதான் சரியான தண்டனைன்னு சொல்ல மாட்டார். ஏன்னா நீ பண்ண பாவத்துக்கு அவர் தண்டனை ஏற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. நீ பண்ண பாவத்துக்கு தேவன் என்ன பண்ணார்? தண்டனை ஏற்றுக்கொண்டார். அதனால நீ செஞ்ச பாவம், நீ செஞ்ச மீறுதல், அதனால நீ படு கஷ்டம்னு சொல்ல போறதில்லை. என் அன்பான தேவ பிள்ளைகளை, அவர் தப்பு வைப்பார். ஏன் தப்பு வைக்கிறாருன்னா, நீங்க பண்ண, நாம் பண்ண, யார் என்னென்ன பாவங்கள் செஞ்சாலோ அதோடைய பாவத்தினுடைய பரிகாரம் கர்த்தர் செய்து முடிச்சிட்டாரு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகள், அதனால நீ என்ன ஒரு தண்டனை போச்சு, இந்த தப்புக்கு ஒரு தண்டனை போச்சு, அதனால நீங்க தண்டிக்க கூடாது என்பது சொல்றதுக்காக உங்களை தப்பு வைக்கிறார். தண்டனையிலிருந்து தப்பு வைக்க கர்த்தர் இறங்குவார். தப்பு வித்தார், தப்பு வைப்பார், இன்னும் தப்பு வைப்பார். ஹல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளே, புரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம பண்ற மீறுதல், நம்ம பண்ற பொய், நம்ம பண்ற ஏதாவது ஒரு காரியம், அது ஒரு தண்டனை இருக்குது. புரியுதுங்களா? ஒரு தண்டனை இருக்குது. ஆனா அந்த தண்டனத்துக்குரிய நபர் யாருன்னா, யார் அதை ஏற்றுக்கொண்டார்னா தேவன் ஏற்றுக்கொண்டார். அப்போ ஒரு தப்புக்கு ரெண்டு தண்டனை கிடையாது. ஸோ நமக்கு என்னதுங்க? விடுதலை, தப்பு வைக்கிறது. புரியுதுங்களா? இப்போ யோசித்து பாருங்களேன். இப்போ இப்படி ஒரு கதையை நான் சொல்றேன். ஒரு பெரிய பணக்காரர் பண்ணையில் நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதில் ஒருத்தன் திருடிட்டான். அதில் ஒருத்தன் என்ன பண்ணிட்டான்? திருடிட்டான். ஸோ அந்த பண்ணையாருடைய மேனேஜர் பார்த்துட்டு அவன் திருடனவனை பார்த்து நல்லா அடி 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 அடின்னு பயங்கரமாக அடிச்சுட்டார். அடிச்சுட்டு இருக்காரு. பண்ணையார் வராரு. பண்ணையார் பார்த்துட்டு, ஏன்பா இப்படி இந்த பிள்ளை இவன் அடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கேட்கும் பொழுது, ஐயா இவன் திருடிட்டாயா, இது வரைக்கும் நடந்ததே இல்லை, இதான் முதல் முறை நடக்குது, இப்படி திருடிட்டாயா, இவனை என்ன பண்ணுங்க, இவனை வேலையை விட்டு எடுத்துடுங்க அப்படின்னாரு. உடனே அந்த மேனேஜர் தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு அவனை கேட்குறாரு, எப்பா நீ என்னப்பா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. அவனை அடித்தேன். எதுக்கு அடித்த? அவன் திருடினான்னு சொல்லி அடித்தேன். சரி, இப்போ எதுக்கு அவனை வேலையை விட்டு எடுக்க போற? அவன் திருடினான்னு சொல்லிட்டு வேலையை விட்டு எடுக்க போறேன். அப்போ ஒரு தப்புக்கு ரெண்டு தண்டனையா?
ஒரு தப்புக்கு ரெண்டு தண்டனையா? அப்ப என்ன பண்ணு அப்படின்னா, அடிச்சது சரி, புரியுதா? அவனை அடிச்சது சரி, ஏன்னா அவன் திருடுனதுக்கு நீ அடிச்சிட்ட. ஸோ வேலையை விட்டு என்ன பண்ணக்கூடாது? எடுக்கக்கூடாது. இல்லை வேலையை விட்டு எடுக்கிறேன்னு சொன்னா நீ அடிச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. என் அன்பான தேவ பிள்ளைகளே, அதே போல தான் நம் பண்ற தவறுக்கு, நம் பண்ற மீறுதலுக்கு, நம்ம பண்ற கீழ்ப்படியாத தனத்துக்கு தேவன் ஏற்கனவே பரிகாரியா மாறிட்டார். புரியுதுங்களா? அடியோ வேதனை அவர் பட்டுட்டார். ஸோ அதனால திருப்பி நமக்கு ஒரு தண்டனை வராது. ஏன் தெரியுமா? கர்த்தர் நம்மை தப்பு வைக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை என்ன பண்றாரு? தப்பு வைக்கிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு உங்களை தப்பு வைப்பார், நாளைக்கு தப்பு வைப்பார், எப்பொழுதும் தப்பு வைப்பார். அதனால தொடர்ந்து பாவம் செய்யலாமா? அப்படி இல்லை. ஐயோ நம்மளை தப்பு வச்சுட்டாரே, ஐயோ என் தேவன் தப்பு வச்சுட்டாரே, எனக்காக அவர் பாடுபட்டாரேன்ற அந்த பயபக்தியில நாம் பாவம் செய்யாமல் இருக்கணும். புரியுதுங்களா? அதை புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளை தப்பு வைத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். அன்பு பிள்ளைகளுக்கு வேண்டிய கிருபைகளும் தயவும் தந்து இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து தப்பித்துக் கொண்டிருக்கிற கிருபைகளை அவள் தந்ததுக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். அவர் உங்களை தப்புவிப்பார், தப்புவித்துக் கொண்டிருப்பார். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.